Welcome back serial lovers. மாறனை மறுபடியும் போலீஸ் வர சொல்றாங்க. ஒரு ஐ விட்னஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ராகவன் மாட்டிக்குவோன்னு பயந்து போறாங்க. ஆனா போலீஸ் புடிச்சு வச்சுக்கிறாங்க. இதை பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். சரி, எங்க பார்த்தாலும் டைவர்ஸ் பேப்பர் சுத்திட்டே அலையவே, டைவர்ஸ் பேப்பர் கூட நான் கையெழுத்து போட்டு கொடுத்துறேன் அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க. மாறன் சொன்னதை கேட்டு வீரா எதுக்காக இவ எப்படி சொல்றா அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. அப்போ மாறன் சொல்றாங்க, இல்ல இப்போ போலீஸ் பிரச்சனை வேற வருது, இப்போ என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல, நான் ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலைமை வந்தாலும் வரலாம், அப்படி வர்றப்போ அது உனக்கு தான் பாதிப்பா இருக்கும், அதனால பெஸ்ட் நான் உனக்கு டிவோர்ஸ் கொடுக்கறதா, நீ அந்த டிவோர்ஸ் பேப்பரை எடுத்துட்டு வா, நான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாங்க. நீனாச்சும் ஃப்ரீயா இருக்கலாம்ல வீரா, அதுக்காக தான் இந்த சொல்றேன் அப்படிங்கிறாங்க. இல்ல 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 அப்படிலாம் ஒண்ணும் நடக்காது, நீ பேசாம இருடா. சரி நடக்காது, சப்போஸ் நடந்துருச்சுன்னா நீனாச்சும் ஃப்ரீயா இருக்கலாம்ல, அதுக்கு தான் சொல்றேன், போ வீரா போய் எடுத்துட்டு வா. ஆனா இன்னொரு விஷயம், நீ எப்பயுமே படிப்பு மட்டும் கைவிட்டுறவே கூடாது சரியா அப்படின்னு சொல்றாரு மாறன். ரொம்ப மனசு கலங்குறாங்க வீரா. அடுத்ததே போலீஸ் ஸ்டேஷனை காமிக்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த இன்ஸ்பெக்டர் இருக்கார்ல, அவரு கூட பேசிட்டு இருக்காங்க கண்மணி. Thanks sir, நீங்க மட்டும் இல்லைன்னா இதை பண்ணிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, சேச்சா அப்படிலாம் இல்லைங்க, என் ஒய்ஃபோட ஃப்ரெண்டு நீங்க, அவ ரொம்ப கேட்டுக்கிட்டா அதனாலதான் பண்ணா. அது மட்டும் இல்லாம உங்க அண்ணனை கொன்னவ உங்க தங்கச்சியே கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கான்னு நீங்க என் ஒய்ஃபு கிட்ட சொல்லியிருக்கீங்க. அதை ரொம்ப கஷ்டப்பட்டு என் ஒய்ஃபு சொன்னா, அதை கேட்டோடனே எனக்கு பயங்கர கோவம் வந்துருச்சுங்க. அவன் கண்டிப்பா தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும்னு சொல்லி நான் இதை பண்ண, ஆனா சொதப்பிருச்சு. ஆனா அவங்க அப்பா என்ன சொன்னாரு, தக்க ஆதாரத்தோட வந்தா நிரூபிச்சலான்னு சொன்னாருல்ல, அதுக்கும் ஒரு ஐடியா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு அந்த இன்ஸ்பெக்டர். ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாருங்க, இனிமேல் நீங்க ஸ்டேஷனுக்கு வர வேண்டாம், எதா இருந்தாலும் ஃபோன் பண்ணி பேசுங்க, அப்படி இல்லைன்னா ஒரு தனியா ஒரு வேற ஒரு இடத்துல சந்திச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்ததே காலையில ஆகுது, எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எங்கடா அத்தை அப்படின்னு கேக்குறாரு மாறன். நீ வந்து உட்காந்து சாப்பிடுற, அத்தை சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னு கார்த்தி சொல்றாரு. ஐயோ இது வேறயா அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது தூண்ல சோகமா உட்காந்துருக்கு. அதே தூண்ல அதே சோகமா உட்காந்துட்டு இருக்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அத்தை வந்து சாப்பிடு, இல்ல மாறா எனக்கு பயமா இருக்கு மாறா, அதுதான் வந்துட்டேனே அத்தை, அப்புறம் என்ன நீ பயந்துட்டு இருக்க அத்தை, ஒன்னும் பிரச்சனை இல்ல அத்தை, நான் தான் வந்துட்டேனே, அப்புறம் எதுக்கு பயந்துட்டு இருக்க, உன்னை எப்படி போட்டு அடிச்சாங்க, எனக்கு எவ்வளவு மனசு கஷ்டமா இருந்தது தெரியுமாடா மாறா. அத்தை அதெல்லாம் சரியா போயிடுச்சு அத்தை, நீ இப்ப முதல்ல சாப்பிட, இல்ல எனக்கு சாப்பிட வேணாம், அப்ப என்னமோ பண்ணிட்டு போ அப்படின்னு செம்ம கோபத்துல அங்கிருந்து போறாரு மாறன். டேய் மாறா எங்கடா போற அப்படின்னு கேக்குறாங்க வள்ளி. நான் எங்கேயோ போறேன் அத்தை, உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. போனவர் திரும்பி வர்றாரு. இங்க பாரு, மறுபடியும் கேக்குறேன், இப்ப சாப்பிடுறியா இல்ல நான் போகட்டுமா? இங்க பாரு அத்தை, உன்னால சாப்பிடாம இருக்க முடியாது, சுகர் பிபின்னு ஏகப்பட்டதை வச்சிருக்க நீ தெரியுமா, கொஞ்ச நேரம் உனக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா நான் தான் ஹாஸ்பிட்டலா தூக்கிட்டாலே தெரியுமா, இப்ப சாப்பிடுறியா நான் போட்டுமா, என்ன சொல்ற? இல்ல நான் சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க வள்ளி. மாறன் ஊட்டி விடுறாரு வள்ளிக்கு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க வீரா.
டே வலிக்குதாடா அப்படின்னு தொடுறாங்க. அத்தை அடிச்ச இடத்துல மறுபடியும் மறுபடியும் தொட்டுட்டே இருக்காத, வலிக்குதுல அத்தை, விடதெல்லாம் சரியா போயிரும். என்ன அப்படியே மீறி போனா 10 வருஷத்துல நான் வெளியே வந்துட்டு போறேன், அப்புறம் எதுக்கு நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க அத்தை அப்படின்னு சொல்லி மாறன் சொன்னோடனே அது ஷாக் ஆயிடுறாங்க வள்ளி கேட்டு. மறுபடியும் உன்னை போலீஸ் கூட்டிட்டு போவாங்களாடா? இல்லடா நான் உன்னை விடலாம் மாட்டேன். சரி அத்தை நீ முதல்ல சாப்பிட அப்படின்னு ஊட்டி விடுறாரு. ஆக்சுவலா இது அன்னைக்கு நைட்டே நடக்குது. அடுத்த நாள் காலையில ஆகுது. வீட்டுல இருக்க எல்லாருமே அப்படியே ஒவ்வொருத்தரும் சோஃபால ஒருத்தர், ஸ்டெப்ஸ்ல ஒருத்தர் அப்படின்னு ஒரே சோகமா உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பதான் வள்ளி வர்றாங்க. அண்ணா வந்து சாப்பிடண்ணா அப்படிங்கிறாங்க. அப்படி பாக்குறாரு மாறன். என்னடா அப்படி பாக்குற? இல்ல நேத்து அப்படி எழுதிட்டு இருந்த, இன்னைக்கு என்னடா இப்படி ஆயிட்ட, நடந்ததுவே நினைச்சிட்டு இருந்து என்னடா பண்றது, அதனால தான் அப்படின்னு சொல்லி வாண்ணா சாப்பிடலாம் அப்படிங்கிறாங்க வள்ளி. இல்ல எனக்கு வேண்டாம் வள்ளி, நடந்ததுவே நினைச்சிட்டு இருந்தா என்னென்ன பண்றது, ஆ கூடியதை பாக்கலாம் வாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் சாப்பிடறதுக்கு கூட்டிட்டு போறாங்க. சாப்பிட்றப்ப சொல்லிட்டு இருக்காங்க, அண்ணா யாருன்னா இது கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க? ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா ஒண்ணு வீரா கொடுக்கணும், இல்லாட்டி கண்மணி கொடுக்கணும். அவங்க ரெண்டு பேருமே நம்ம குடும்பத்துல நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க, யாருன்னா கொடுத்துருப்பா? அப்படி கொடுத்திருந்தாலும் அது செல்லாது இல்லைண்ணா அப்படின்னு சொல்றாங்க. என்னது நீயே எல்லாம் எடுத்து கொடுக்குற போல இருக்குதே அப்படின்னு சொல்றாரு மாறன். ஆமாண்டா உண்மைதானே, நான் சொல்றது கரெக்டா தப்பா அப்படின்னு கேக்குறாங்க வள்ளி. இதெல்லாம் கேட்டுட்டு யோசனை பண்ண ஆரம்பிக்கிறாரு ராமச்சந்திரன். அப்ப வள்ளி சொல்றாங்க, இப்போ நம்ம குடும்பத்துல காம்ப்ரமைஸ் ஆகிதான் கேஸ் ஒன்றும் அவங்க கொடுக்கவும் இல்லை, அது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல இருந்து வந்த ரெண்டு பேருமே இங்க சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குன்னா வேணும்னு யாரோ ஒருத்தர் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது கார்த்திக் கேக்குறாரு, ஏண்டா மாறா அந்த இன்ஸ்பெக்டருக்கு உனக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா, முன்னாடி ஏதாச்சும் முன்விரோதம் ஏதாவது வச்சிருக்கா அப்படின்னு கேக்குறாரு கார்த்திக். டே ஆக்சுவலா அந்த ஆள் நான் பார்த்ததும் கூட இல்லடா, அந்த ஆள் யாருன்னே தெரியாது, இந்த தடவை தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் அப்படின்னு மாறன் சொல்றாங்க. யோசனை பண்ணிட்டு இருக்காரு கார்த்திக். அந்த சமயத்துல ராமச்சந்திரன் ராகவனை பாக்குறாங்க. ராகவன் அப்படியே சாப்பாட்டை போட்டு பனைஞ்சுக்கிட்டே இருக்காரு. அதை பார்த்துட்டு அவரு தப்பா புரிஞ்சுக்கிறாரு. என்ன ராகவா, உன் தம்பியை போலீஸ் புடிச்சிட்டு போயிருன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கியா? கவலைப்படாதடா, எப்படியும் காப்பாத்திடலாம், இல்லைன்னா கடவுள் விட்டு செய்யல அப்படின்னு சொல்லிட்டு நீ சாப்பிடுறா அப்படின்னு சொல்றாங்க. கண்மணியும் சொல்றாங்க, ஏங்க சாப்பிடாம இருக்கீங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் போஸ்ட்மேன் அங்க வர்றாங்க. சார் போஸ்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வள்ளி போறாங்க. இல்ல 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 வள்ளியம்மா நீங்க இருங்க நான் பாத்துட்டு வரேன்ட்டு வீரா போய் அந்த போஸ்டர் அந்த லெட்டரை வாங்கிட்டு வர்றாங்க. பிரிச்சு பாக்குறாங்க. பார்த்தா போலீஸ் கிட்ட இருந்து ஒரு சம்மன் வந்திருக்கு, உடனே ஆஜராகணும்னு சொல்லி மாறனை வர சொல்லியிருக்காங்க. அந்த சம்மனை சரி வீட்டுல சொல்லக்கூடாது, எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, இப்ப சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு அமைதியா போய் நிக்கிறாங்க. வீரா என்னது லெட்டர்? அதெல்லாம் ஒண்ணு இல்ல வள்ளியம்மா, நீங்க எல்லாம் சாப்பிடுங்க. இல்ல இல்ல உன் முகத்தை பார்த்தாவே என்னமோ மாதிரி இருக்கு, ஏதோ தப்பா தெரியுது, நீ என்னன்னு சொல்லு அப்படின்னு சொன்னோடனே இப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து சம்மன் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டோடனே டென்ஷன் ஆயிறார் ராமச்சந்திரன். சரி கிளம்புங்க போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்த ராமச்சந்திரன் அப்படியே எழுந்திருச்சு போறாங்க.
மாறனும் செம்ம கடுப்புல அங்க இருந்து எழுந்திரிச்சு போறாங்க. ச்சே என்னடா இது, எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா கடைசியில மறுபடியும் இந்த இன்ஸ்பெக்டர் ஆரம்பிக்கிறானே அப்படின்னு சொல்லி கடுப்புல அங்க இருந்து போறாரு கார்த்திக்கும். ஆனா மௌனமா பயங்கர டென்ஷன்ல இருக்காரு ராகவன். அடுத்ததே போலீஸ் ஸ்டேஷனுக்கு இவங்க எல்லாரும் போயிடுறாங்க. ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அங்க இன்ஸ்பெக்டர் வரவே இல்லை. ஆக்சுவலா இன்ஸ்பெக்டர் உள்ள உட்காந்து கூலா டீ குடிச்சுக்கிட்டு இருக்காரு. என்னாச்சு ஏன்னா இவ்வளவு நேரம் ஆச்சு இந்த இன்ஸ்பெக்டர் வரவே இல்லை, என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி வள்ளி சொல்றாங்க. ராமச்சந்திரன் எல்லாருமே கேக்குறாங்க, என்னதுங்க இன்னும் இன்ஸ்பெக்டர் காணோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அங்க இருக்க கான்ஸ்டபிள் சொல்றாங்க, அதை வேற ஒண்ணும் இல்லைங்க, ஒரு முக்கியமான கேஸ் விஷயமா சார் பேசிக்கிட்டு இருக்காரு, அதனாலதான் இருங்க நான் போய் கூப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. போனா டீ குடிச்சிட்டு இருக்காரு. சார் ராமச்சந்திரன் சாரா ஒரு குடும்பம் வந்திருக்காங்க. ஐயோ உட்கார சொல்லியா, என்னமோ பெரிய இது மாதிரி டிஐஜி கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, உட்காரட்டும் அப்பனா தான் என்னோட அருமையெல்லாம் இவனுங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் உட்காந்துட்டு இருக்காரு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் வர்றாரு. ஓ ராமச்சந்திரன் சாரா, வாங்க வாங்க சார், என்ன சார் நீங்க வந்திருக்கீங்க? ஐயோ கான்ஸ்டபிள் சொல்ல மாட்டேன் ராமச்சந்திரன் சார் வந்திருக்காருன்னு. ஐயா நான் சொன்னனே அப்படின்னு அந்த கான்ஸ்டபிள் சொன்னோன்னே இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, என்கிட்ட சொல்லவே இல்லையே, சொல்ல வந்திருப்பா மறந்திருப்பா அப்படிங்கிற மாதிரி மழுப்புறாரு. எதுக்கு சார் இப்ப எங்களை வர சொன்னீங்க அப்படின்னு கேக்குறாரு ராமச்சந்திரன். சார் ஒரு ஐ விட்னஸ் வந்திருக்காங்க, அவங்களுக்காக தான் உங்களை வர சொன்னோம் அப்படின்னு சொன்னோடனே தூக்கி வாரி போடுது ராகவனுக்கு. ஆஹா நம்ம தான் மாட்டுவோமே அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே நைஸா நழுவுறாரு. எழுந்திரிச்சு போகும்போது எங்க எங்க போறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. கண்மணி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. அதை நம்ம மாறன் பாக்குறாரு. ஆஹா ஐ விட்னஸ்ன்னு சொல்றாங்க, நிஜமானே ஒரு ஐ விட்னஸ் வந்திருந்தாங்கன்னா அவ்வளவுதான் ராகவனை கண்டுபிடிச்சிருவாங்க, அவன் கிளம்பட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் ராகவா இது பொங்கல் டைம் வேற, நீ கிளம்புடா, கடைக்கு ஆள் வேணும், நீ கிளம்பு அப்படின்னு சொன்னோடனே ராகவனும் போறாரு. சார் ஒரு நிமிஷம் இல்லைங்க சார் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. அப்படியே திரும்பி பாக்குறாரு ராகவன். என்ன சார் நீங்களும் அந்த ஆக்சிடென்ட் பண்றப்போ அந்த கார்ல இருந்திருக்கீங்க, சோ நீங்களும் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு பயங்கர டென்ஷன் ஆகுறாரு ராகவன். அதை விட டென்ஷன் ஆகுறாரு மாறன். ஏதாச்சும் உளறி கிளறி கொட்டிடுவானோ என்னமோன்னு பயந்துட்டு இருக்காரு மாறன். இதோட இந்த எபிசோடு முடியுது.